ஆமா, நீண்ட காலமா தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்து ஆட்சி செய்த ஐயா கருணாநிதி அவர்களுடைய அன்பு மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அவங்க தனிப்பட்ட முறையில் அவர் மேல எனக்கு அன்பும் மதிப்பும் உண்டு.
அமைதி.
கருத்துல 1000 முரண்கள் எங்க ரெண்டு பேருக்கு இருந்தாலும் கோட்பாட்டு அளவுல ஒரு தடவை கூட்டத்துல வெயில்ல மயங்கி விழுந்துட்டேன். அப்ப உடனே எடுத்து என்ன இப்படி பொறுப்பற்றா இருக்கிறது, எனக்கு கொஞ்சம் சாப்பிடாம போயிட்டேன், இப்படியா பண்ணிக்கிறது உடம்பு அப்படின்னு அன்போட கண்டிச்சார். அதுக்கப்புறம் என் தந்தையார் எங்க அப்பா இறந்ததுக்கு எடுத்து ரொம்ப ஆறுதல் சொன்னார், வருந்தாதீங்க அப்படின்னு. அந்த மாதிரி அரசியல் கோட்பாடுகளை தாண்டிய மனித உறவை பேணுகிற ஒரு தலைவருங்கிறதுல எனக்கு ரொம்ப மதிப்பு உண்டு. அவரும் 5 ஆண்டுகால ஆட்சியை நிறைவு செய்கிறார். அது ஆட்சியின் சிறப்பு என்னங்கிறத மக்கள் தான் முடிவு செய்யணும், எது சரி தவறுன்னு. அவருக்கும் இது புதிய வாய்ப்பு இல்லை, 26ல புதிய வாய்ப்பு இல்லை. அதுக்கு முன்னாடி காட்டின ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு புதிய வாய்ப்பு இல்லை. புரியுதா? அடுத்து வாங்க.
புதிய வாய்ப்பு உள்ள படம். கொஞ்சம் மாத்துங்க படத்தை.
ஆமா, இதுல இப்ப நான் வந்து ஒரு தலைவன் என்றோ ஒரு இது என்றோ வரல. நான் இந்த மண்ணின் மக்களினுடைய ஒரு மகன், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவன். நீண்ட காலமா என் இனம் தூக்கி சுமந்து வந்த துன்ப துயரங்கள், ஏழ்மை, வறுமை, பசி, பட்டினி இதையெல்லாம் தாங்க முடியாம கடைசியா ஒரு இனச்சாவிலிருந்து வந்த மகன். எனக்கு வழியே இல்லை அப்படின்னு இருந்த மக்களுக்கு ஏன் நாமளே வழியாகக்கூடாதுன்னு வந்த பிள்ளை. எனக்கு ஒரு கனவு இருக்கு, எனக்கு ஒரு கனவு. கால்